Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம முகவுரை பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கம் ஃபுல்லா படிச்சு முடிச்சாச்சு. படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க, வீடியோஸ் இருக்கும், படிச்சிருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமில Tamil மெட்டீரியல்ஸ் ரெடியா இருக்கு. கலைச்சொற்கள் pdf, education, புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள், பிரித்தெழுதுக, சொல்லும் பொருளும் அண்ட் யூனிட் 7 ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? பாலிட்டி மெட்டீரியல்ஸ்ல இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் ரெடியா இருக்கு. அண்ட் இன்னைக்கு நீங்க பாக்குற முகவுரை கிளாஸ் பிடிஎஃப்பும் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் நம்மளுடைய முகவுரை. ஓகேவா? அதாவது இந்திய அரசியலமைப்பின் முதல் பக்கம். ஓகே, முன்னுரைன்னு சொல்லுவாங்க. இதுல இருக்கிற எல்லா டீட்டெயிலும் ரொம்ப முக்கியம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதோட ஃபர்ஸ்ட் லைன் இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு ஆரம்பிக்குது. ஓகேவா? லாஸ்ட் லைன் பார்த்தோம்னா ஏற்றுக்கொண்டு இயற்றி இந்த அரசமைப்பினை எங்களுக்காக நாங்களே அளிக்கின்றோம்னு முடிஞ்சிருக்கு. இது ரெண்டுமே previous year question. Okay, and இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா முகவுரையில இருக்கிற ஒரே ஒரு வருஷம் என்னன்னு பார்த்தோம்னா 1949 நவம்பர் 26. ஓகே, அதாவது இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட நாள். ஓகே, இதுவும் ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம எப்பயும் படிக்கிறத அந்த 5 வார்த்தையை வரிசையை கரெக்டா படிப்போம் பாத்தீங்களா? இங்க இருக்கு பாருங்க. இறையாண்மை மிக்க மக்களாட்சி, சமதர்ம மதசார்பற்ற குடியரசு. ஓகேவா? இதுவும் ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இந்த பேஜை வந்து ஒரு 2-3 தடவை ரீட் பண்ணுங்க, எப்படி வேணா கேட்பாங்க இதுல இருந்து கொஸ்டின். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்கூல் புக்ல வந்து 6th, 10th and 12th கொஞ்சம் இருக்கும். மெயினா வந்து நம்ம அவுட் ஆஃப் புக்ல இருந்து தான் படிக்க போறோம். ஓகே, பாருங்க. முகவுரை என்றால் என்ன? இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை முகவுரை என்று அழைக்கப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானத்தை எந்நாளில் அரசியல் நிர்ணய சபையில் அறிமுகம் செய்தார் அப்படின்னா 13 டிசம்பர் 1946. ஓகேவா? ஸோ ஜவஹர்லால் நேரு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அறிமுகம் பண்ணியிருப்பாரு. அதுதான் பின்னால என்னவா மாறும்? முகவுரையா மாறும். ஓகேவா? குறிக்கோள் தீர்மானம் எந்நாளில் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா 22 ஜனவரி 1947. ஓகே, அவர் 13 டிசம்பர் 1946லயே அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஆனால் அடுத்த வருஷம் தான். ஓகேவா? ஜனவரி 22ல தான் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ரெண்டு டேட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சிருங்க. அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது எது? முகவுரை. முகவுரையை அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைத்தவர் யார்? Ernest Barker. Okay, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை என் நாட்டின் அரசியலமைப்பினை மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்கா. ஓகேவா? நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் இல்லையா, அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு ஒரு 60 நாடோட அரசியலமைப்பு எடுத்து பார்த்திருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி பார்த்ததுல முகவுரையை எந்த நாட்டுல இருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அமெரிக்கால. சரியா? அமெரிக்கால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியலமைப்புக்கு ஒரு முகவுரைங்கிற கான்செப்டே கொண்டு வந்திருப்பாங்க. நேரு அதை பார்த்துட்டு தான் நம்ம அரசியலமைப்புலையும் அதே தான் கொண்டு வந்திருப்பார். ஓகே, முதன் முதலில் முகவுரையை அரசியலமைப்பில் சேர்த்த நாடு எது? அமெரிக்கா.
இந்திய அரசியலமைப்பிற்கு முகவுரை தேவை என்று கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை என்று கூறியவர் யார்? A.V. Dicey. அரசியலமைப்பின் அடையாள அட்டை போன்றது முகவுரை என்று கூறியவர் யார்? N.A. Palkhivala. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கின்றது என்று கூறியவர் யார்? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். நமது அரசியலமைப்பின் உயிர் நாடியாக முகவுரை உள்ளது என்று கூறியவர் எம். ஹிதயத்துல்லா. அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, சொற்களஞ்சியம், ஊன்றுகோல், அணிகலன் போன்றது முகவுரை என்று கூறியவர் யார்? தாக்கூர் தாஸ் பார்கவா. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இடம்பெற்றுள்ள தேதி 26 நவம்பர் 1949. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஓகே. முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கருத்துக்கள் எதன் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டது அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியின் தாக்கத்தால். ஓகேவா? இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சமூக நீதி, பொருளாதார நீதி மற்றும் அரசியல் நீதி போன்ற கருத்துக்கள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ரஷ்யா. இந்த மூன்று நீதியுமே முகவுரையில இருக்கும். ஓகேவா? முகவுரை எவ்வாறு தொடங்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம். முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா ஒரே ஒரு முறை. அது எப்ப அப்படின்னா 42வது சட்ட திருத்தம் 1976ல பண்ணிருப்பாங்க. ஓகேவா? மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த சட்ட திருத்தம் தான். 42வது சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில் சேர்க்கப்பட்டுள்ள வார்த்தைகள் யாவை? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதையே தான் திரும்ப திரும்ப ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. சரியா? மூன்று வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. என்னது அப்படின்னா சமதர்மம், மதசார்பின்மை, ஒருமைப்பாடு. இதுல ஒருமைப்பாடு மட்டும் பின்னாடி சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அந்த ஒரே லைன்ல வந்திருக்காது, ஒரு 4-5 லைன் கீழே தள்ளி வந்திருக்கும். ஓகே. 26 ஜனவரி 1950ஆம் தேதி நிலவரப்படி முகவுரையில் உள்ள வார்த்தைகளின் வரிசை அமைப்பு யாது அப்படின்னா அப்ப வெறும் மூணே மூணு வார்த்தை தான் இருந்துச்சு. இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசு. ஓகேவா? 42வது சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் தற்போதைய நிலவரப்படி முகவுரையில் உள்ள வார்த்தைகளின் வரிசை அமைப்பு யாது அப்படின்னா இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதுல சமதர்மம், மதசார்பின்மை அப்படிங்கறது நடுவுல கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? முகவுரையுடன் தொடர்புடைய வழக்குகள் ரொம்ப முக்கியம். மூன்று வழக்குகள் இருக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து பெருபாரி வழக்கு. இந்த பெருபாரி வழக்கு வந்து 1960ல நடந்திருக்கும். அந்த வழக்குல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா முகவுரைங்கிறது அரசியலமைப்பின் ஒரு பகுதி கிடையாது, சோ அதை திருத்த முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து கேசவானந்த பாரதி வழக்கு 1973ல நடக்கும். இதுல என்ன சொல்லுவாங்கன்னா முகவுரைங்கிறது அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான், அதை நம்ம திருத்திக்கலாம், ஆனா நம்மளுடைய மொத்த அரசியலமைப்பின் தன்மை, அந்த அடிப்படை தன்மை மாறாம நீங்க திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதுக்கடுத்த வழக்கு LIC வழக்குன்னு சொல்லுவாங்க. 1995ல நடந்திருக்கும். இதுலயும் வந்து அதே தான் சொல்லுவாங்க, முகவுரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வழக்குல முகவுரைங்கிறது அரசியலமைப்பின் பகுதி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்த ரெண்டு வழக்குலையும் முகவுரை என்பது அரசியலமைப்பின் பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. சரியா? இறையாண்மை என்றால் என்ன? இப்ப நம்ம முகவுரையில பார்த்த அந்த ஒரு ஒரு வார்த்தையை பத்தியும் கொஞ்சம் டீட்டெயில்டா படிக்க போறோம். ஓகே, ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரமே இறையாண்மை எனப்படும். இறையாண்மை என்ற சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியது? இறையாண்மை அப்படின்னா இங்கிலீஷ்ல சாவரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த மொழியில இருந்து வந்துச்சுன்னா லத்தீன் மொழி. லத்தீன் மொழியில சூப்பர் ஆனஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் சாவரின் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஓகேவா? இறையாண்மை என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஜூன் போடின் 1576ல பயன்படுத்தியிருக்காரு. இறையாண்மை என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் வெளிவந்தது அப்படின்னா குடியரசு அப்படிங்கிற புக்ல அவர் எழுதியிருக்காரு. சரியா? இறையாண்மையுடன் தொடர்புடைய வழக்குகள். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது என்னது அப்படின்னா முகவுரையுடன் தொடர்புடைய வழக்குகள் 3 வழக்குகள் பார்த்தோம். ஓகே, இப்ப இறையாண்மையுடன் தொடர்புடைய வழக்குகள் எதெல்லாம்னா AK Gopalan versus Madras அரசு, மதனகோபால் வர்சஸ் இந்திய அரசு, இந்திரா காந்தி வர்சஸ் ராஜநாராயணன் அரசு, சிந்தட்டிக்ஸ் வர்சஸ் உத்தரப்பிரதேச அரசு. ஓகேவா? இந்த வழக்குகள் எல்லாம் அதோட வருஷத்தோட ஞாபகம் வச்சுக்கோங்க, பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. இறையாண்மையின் வகைகள் யாவை? பெயரளவு மற்றும் உண்மையான இறையாண்மை. பெயரளவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சும்மா பேருக்கு தான் அவங்க வந்து அதிக அதிகாரம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பிரசிடென்ட். ஓகேவா? குடியரசுத் தலைவர் தான் அதிக அதிகாரம் கொண்டவர்னு நம்ம சொன்னாலும் உண்மையான இறையாண்மை யார் கையில இருக்கு? பிரதமர் கிட்டையும் அமைச்சரவை கிட்டையும் தான் இருக்கு. ஓகேவா? அடுத்து சட்ட இறையாண்மை அப்படின்னா சட்டம் தான் இருக்கிறதுலே முதன்மையானது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றோம் இல்லையா, அது. அடுத்து அரசியல் இறையாண்மை அண்ட் மக்கள் இறையாண்மை. இதெல்லாம் இறையாண்மையின் வகைகள். இறையாண்மை உயர்வான அதிகாரம் என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். இறையாண்மை என்பது அதிக கட்டளைத்தன்மை உடையதாக காணப்படுகிறது என்று கூறியவர் ஜூன் போடின். இந்தியாவில் தாராளமயமாதல், தனியார் மயமாதல் மற்றும் உலகமயமாதல் போன்ற கருத்துக்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1991. சமதர்ம கொள்கையின் முக்கிய நோக்கம் எது அப்படின்னா மக்கள் நல அரசு. சமதர்மம் என்பதன் பொருள், சமதர்மம் அப்படின்னா இங்கிலீஷ்ல சோசியலிஸ்ட். ஓகேவா? அதன் பொருள் என்னன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து நாட்டின் செல்வங்களை அரசுடைமையாக்குதல். ஓகே. சமய சார்பின்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியது? சமய சார்பின்மை அப்படின்னா இங்கிலீஷ்ல செக்யூலரிசம். இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா லத்தீன் மொழியில இருந்து வந்துச்சு. அந்த மொழியில செக்யூலம் அப்படிங்கிற அந்த வார்த்தையில இருந்து தான் செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு.
அரசாங்கத்தின் கொள்கையாக மதச்சார்பின்மையை பின்பற்றி வெற்றி பெற்ற இந்திய அரசர் யார்? மகாராஜா ரஞ்சித் சிங் அவர்கள். ஓகேவா? நம்மளும் வந்து மதச்சார்பற்ற நாடுதான், அதாவது அரசாங்கத்துக்குன்னு தனி ஒரு மதம் கிடையாது. ஓகே, எந்த ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் மதச்சார்பின்மை கலந்த தேசியம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1888ஆம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் மாநாட்டில். 1888ஆம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? George Yule. இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். ஓகேவா? மதச்சார்பின்மை என்னும் சொல் எந்த சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தம். மேலேயே பார்த்தோம் இல்லையா, 3 வார்த்தையை சேர்த்திருப்பாங்க, அதுல ஒண்ணுதான் மதசார்பற்ற நாடு அப்படிங்கிறது. ஓகே, சர்வ தர்ம சம்பவா என்பதன் பொருள் என்ன? அனைத்து மதங்களையும் பாரபட்சமின்றி நடத்துவது. மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஹெரோடோட்டஸ். எப்ப அப்படின்னா 2500 வருடங்களுக்கு முன்பு. ஓகே, மக்களாட்சி என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியது? மக்களாட்சி அப்படின்னா இங்கிலீஷ்ல டெமோக்ரஸி. எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா கிரேக்க மொழியிலிருந்து. டெமாஸ் அப்படின்னா மக்கள், கிரேட்டியா அப்படின்னா ஆட்சி. இது ரெண்டும் சேர்ந்த டெமோக்ரஸி அப்படின்னா மக்களாட்சி. ஓகே, மக்களாட்சியின் பிறப்பிடம் எதுனா கிரேக்கம். உலக மக்களாட்சி தினம் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா 15 செப்டம்பர். உலக மக்களாட்சி தினத்தை ஐநா சபை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியது? 2007ஆம் ஆண்டு. மக்களாட்சி என்பது பலருடைய அரசாங்கம் என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சியே மக்களாட்சி என்று கூறியவர் யார்? Abraham Lincoln. ஜனநாயகம் என்னும் கருத்து மக்களாட்சி அரசிற்கு அடித்தளமாக இருக்கிறது என்று கூறியவர் யார்? ஹெரோடோட்டஸ். இந்தியாவில் எத்தனை சதவீத மக்கள் மக்களாட்சி மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர்? ஒரு அறிக்கை எடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா 79% மக்கள் வந்து மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டவங்களா இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரியா? மக்களாட்சியின் சிறப்புகள் யாவை? வயது வந்தோர் வாக்குரிமை, தேர்தல் முறை, சட்ட விதிகள், நீதி சுதந்திரம், பாகுபாடின்மை. மக்களாட்சியின் வகைகள்னு பார்த்தோம்னா நேரடி மக்களாட்சி, பிரதிநிதித்துவ மக்களாட்சி. ஓகேவா? நேரடி அல்லது மறைமுக மக்களாட்சின்னு கூட சொல்லுவாங்க. ஓகே, நேரடி மக்களாட்சினா மக்களே நேரா போய் என்ன செய்வாங்க? ஒரு ஒரு விஷயத்துக்கும் வாக்களிப்பாங்க. ஓகே, எக்ஸாம்பிள் சுவிட்சர்லாந்து சொல்லலாம். இப்பவுமே எந்த சட்ட திருத்தம் பண்ணணும்னாலும் சரி, எந்த முக்கியமான விஷயம் அந்த நாட்டில் நடக்கிறனாலும் சரி, எல்லா மக்களும் போய் நின்று என்ன செய்வாங்க அப்படின்னா ஓட்டு போடுவாங்க. ஓகே, பட் நம்ம ஃபாலோ பண்றது மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இங்க நம்ம போய் என்ன செய்ய மாட்டோம், ஒரு ஒரு டைமும் எல்லா விஷயத்துக்கும் கூட்டம் கூடிட்டு இருக்க மாட்டோம். நம்மளுக்காக நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் போவாங்க. சரியா? சோ இந்தியா போன்ற அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுக்கு பிரதிநிதித்துவ மக்களாட்சி தான் கரெக்டா இருக்கும். ஓகே, முதன் முதலாக நேரடி மக்களாட்சி முறை நடைமுறைப்படுத்தப்பட்ட நாடு அப்படின்னு பார்த்தோம்னா கிரேக்க நாட்டில் ஏதேன்ஸ் நகரில். இந்தியாவில் நேரடி மக்களாட்சி தத்துவம் பயன்படுத்தப்படும் இடம். இப்போவுமே நம்ம நேரடி மக்களாட்சி தத்துவத்தை பயன்படுத்துறோம். எங்கன்னு பார்த்தோம்னா கிராம சபையில. சரியா? நம்ம கிராம சபையை கூட்டுவாங்க இல்லையா ஊர்ல, அங்க வந்து என்ன செய்வாங்க, ஊர்ல இருக்க எல்லாரும் போய் ஓட்டு போட்டு ஒரு விஷயத்த வந்து நடக்கலாமா வேணாமா முடிவு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அங்க மக்கள் தொகை கம்மியா இருக்கும் ஒரு சபைக்குள்ள, அதனால மட்டும் அங்க ஃபாலோ பண்றோம். தற்போது நேரடி மக்களாட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு சுவிட்சர்லாந்து. அந்த முறைக்கு வந்து திரும்பி அழைத்தல் அப்படின்னு பேர். ஓகே, பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் வகைகள் யாவைன்னு பார்த்தோம்னா பாராளுமன்ற மக்களாட்சி, அதிபர் முறை மக்களாட்சி. அந்த மறைமுக மக்களாட்சிக்குள்ளேயே ரெண்டு வகை இருக்கு. சரியா? மறைமுகம்னாலும் பிரதிநிதித்துவம்னாலும் ஒண்ணுதான். ஓகே, அந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சிய பாராளுமன்ற மக்களாட்சி, அதிபர் மக்களாட்சின்னு பிரிக்காங்க. நம்ம வந்து இதுல பாராளுமன்ற மக்களாட்சியை தான் ஃபாலோ பண்றோம். ஓகே, பாராளுமன்ற முறை மக்களாட்சி எந்தெந்த நாடுகளில் பின்பற்றப்படுகிறது? இந்தியா, இங்கிலாந்து. அதிபர் முறை மக்களாட்சி எந்தெந்த நாடுகளில் பின்பற்றப்படுகிறது? அமெரிக்கா, கனடா. குடியரசு நாடுகளில் அரசின் இறையாண்மை யாரிடம் பெறப்படுகிறது? சோ குடியரசான ஒரு நாடு அப்படின்னா அங்க உச்சபட்ச அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கும்னா மக்கள்கிட்ட தான். ஓகே, ஏன்னா நம்ம தானே ஓட்டு போட்டு அவங்களை செலக்ட் பண்றோம். இந்திய முகவுரையில் உள்ள குடியரசு என்னும் வார்த்தை யாரை குறிக்கும்? ஜனாதிபதியை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள நீதிமுறைகள் சமுதாய நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. சமுதாய நீதி என்றால் என்ன? சமுதாயத்தில் ஜாதி, மத, நிற, இன பாகுபாடுகள் எதுவுமின்றி அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்குவது. பொருளாதார நீதி என்றால் என்ன? மக்களிடையே பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு மற்றும் பாகுபாடு காட்டாமல் இருப்பது. அரசியல் நீதி என்றால் என்ன? அனைத்து குடிமக்களுக்கும் சமமான அரசியல் உரிமைகளை வழங்குவது மற்றும் அரசு பதவிகளில் சம வாய்ப்பு வழங்குவது. ஓகே, சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதி என்ற வார்த்தைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? 1917ஆம் ஆண்டு நடைபெற்ற ரஷ்ய புரட்சியில் இருந்து. ஓகே, சுதந்திரம் என்னும் வார்த்தை எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் மொழி லிபர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் லிபர்டி அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. சரியா? லிபர் அப்படின்னா தடைகள் இல்லாத அப்படின்னு அர்த்தம். இந்திய அரசியலமைப்பு குடிமக்களுக்கு எத்தனை வகையான சுதந்திர உரிமைகளை வழங்குகிறது? 6 வகையான உரிமைகள். ஓகே, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கருத்துக்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? 1789ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியில. சட்டங்கள் இல்லையெனில் அங்கே சுதந்திரம் இல்லை என்று கூறியவர் யார்? John Locke. சுதந்திரம் என்பதன் பொருள் தடைகள் இல்லாத நிலை என்பதல்ல, மாறாக சுதந்திரத்தை மேம்படுத்துவதில் உள்ளது என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தி.
சமத்துவம் என்பது எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? சமத்துவம் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஈக்குவாலிட்டின்னு அர்த்தம். இது வந்து ஈக்குவாலிஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையில இருந்து தான் வந்திருக்கு. சரியா? சமத்துவம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Robert Owen. கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ராபர்ட் ஓவன் தான். இந்திய அரசியலமைப்பு சகோதரத்துவம் என்னும் கொள்கையை எவ்வாறு வலியுறுத்துகிறது அப்படின்னா ஒற்றை குடியுரிமையின் மூலம். நம்மளுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு ஒரே ஒரு குடியுரிமை மட்டும்தான் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதாவது இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அர்த்தம்னா இந்தியாவில இருக்க நம்ம எல்லாருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே இந்திய தாயின் பிள்ளைகள்னு அர்த்தம். சரியா? அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இவ்வளவு பாயிண்ட்ஸ் நீங்க நல்லா மனப்பாடம் பண்ணீங்கன்னா போதும், முகவுரை அப்படிங்கிற டாபிக் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். சரியா? இப்ப கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்திரலாம். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. கரெக்டா? அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதசார்பற்ற மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. கரெக்ட் தான். ஓகேவா? கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. இந்த 5 வார்த்தை இருக்கு இல்லையா, அதோட வரிசையை நல்லா படிச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப எழுதி பார்த்து படிச்சிருங்க. ஓகே, அதுதான் முக்கியமான கொஸ்டின். அதுவும் அந்த 42வது சட்ட திருத்தமும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பில் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. ஓகே, இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி. எந்த வருஷம் நடந்துச்சு? கமெண்ட் பண்ணுங்க ஞாபகம் இருக்கவங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது தவறானது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறினார். இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது, இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது, இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது. ஸோ எல்லாத்தையுமே வெளிப்படுத்துது, கரெக்டா தான் வெளிப்படுத்துன்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? பட் எது தப்பு அப்படின்னா அடையாள அட்டை. அடையாள அட்டைன்னு ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ ஒண்ணு மட்டும் தப்பு. அதை சொன்னவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க, மேல படிச்சோம். ஓகே, சமய சார்பின்மை என்ற சொல் டேஷ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது, லத்தீன் மொழி. குடியரசு என்னும் சொல் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் ரோம். இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று கூறுவதற்கு எது முக்கியமான காரணம் அப்படின்னா, இங்க நிறைய மதங்கள் இருக்கு, பட் அரசாங்கத்துக்குன்னு ஒரு மதம் கிடையாது. இருந்தாலும் அனைத்து மதத்தினருக்கும் அரசாங்க வேலை, மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. சோ இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்க எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னாலும் மைனாரிட்டியா ஒரு மதம் இருக்குன்னா அந்த மதத்தை மற்ற மதங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஓகே, சோ அதுதான் வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடுக்கான கரெக்டான இலக்கணம். பல்வேறு மதத்தை சார்ந்த மக்கள் இந்தியாவில் வசிக்கின்றார்கள், அது ஓகே தான். மதம் என்பது அரசியலிலிருந்து பிரித்து வைக்கப்பட்டுள்ளது, அதுவும் ஃபாலோ பண்றோம் தான். ஆனாலும் எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா மைனாரிட்டிக்கு வந்து அதிக பாதுகாப்பு கொடுக்கறது. ஓகே, இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை மற்றும் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது சமத்துவவாதம். ஓகே, 42ஆம் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது அப்படின்னா சோசியலிஸ்ட் சேர்த்திருப்பாங்க, சமதர்மம்னு சேர்த்திருப்பாங்க இல்லையா, அதுதான். மதச்சார்பற்ற சேர்த்திருப்பாங்க, ஒருமைப்பாடும் சேர்த்திருப்பாங்க. மக்களாட்சி உடைய அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்திருக்க மாட்டாங்க. சரியா? அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய சட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தம். சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு 1976. சுத்தி சுத்தி இதே தான் கேட்பாங்க. சரியா? 3 வார்த்தையை சேர்த்திருக்காங்க. 42வது சட்ட திருத்தத்துல சேர்த்தாங்க. நடைபெற்ற ஆண்டு 1976. ஓகே. பின்வரும் கூற்றுகளில் எது சரியான இந்திய அரசியலமைப்பு சட்ட முகவுரையின் கடைசி வரி? சொன்னேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வரி கடைசி வரி எல்லாம் கேட்பாங்க. இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி இயற்றி நாட்டிற்கு அளிக்கிறோம். நம்ம நாட்டுக்கெல்லாம் கொடுக்கல. இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம். நமக்கு நம்மளே கொடுத்துக்கிட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, மதச்சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தம். முகவுரைனாலே நீங்க கண்ணை மூடிட்டு போடலாம். ஏன்னா முகவுரையை ஒரே ஒரு டைம் தான் திருத்திருக்காங்க, அது 42வது சட்ட திருத்தத்துலதான். ஓகே. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரளா வழக்கு. ஓகேவா? என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான், ஆனாலும் அரசியலமைப்பின் அடிப்படை வடிவத்தை மாற்றாம என்ன செஞ்சுக்கலாம், முகவுரையை திருத்திக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியவர் எர்னஸ்ட் பார்க்கர். 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது அப்படின்னா 2 சேர்த்திருக்காங்க. ஆக்சுவலி 3 சேர்த்திருப்பாங்க ஆக்சுவலா. ஆனா இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மதச்சார்பின்மை சமதர்மம் கொடுத்துட்டு கம்யூனிசம்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு மேற்கூறிய அனைத்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின்ல வந்து மிஸ்டேக் இருக்கு. இந்த மாதிரி மிஸ்டேக்கா கொஸ்டின் கொடுத்தாங்க அப்படின்னா மார்க் கொடுத்துருவாங்க. ஓகே. அடுத்து கூற்று காரணம், இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைவதற்கு உறுதியாக தீர்மானித்துள்ளோம். இது வந்து முகவுரையின் ஃபர்ஸ்ட் லைன். சரியா? அதை கொடுத்துட்டு காரணம் பாருங்க, முகவுரை இந்திய அரசியல் சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னா கரெக்ட் தான். சரியா? அப்ப கூற்றும் காரணமும் கரெக்டு, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். அடுத்து இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யார்? இந்தியால இந்திய மக்கள் தான். பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பு? இறையாண்மை. மாநிலம் அப்படின்னு நம்ம குறிக்கிறது வந்து நாடதான். சரியா? சோ ஒரு நாடு அப்படின்னா அது கண்டிப்பா இறையாண்மை இருக்கணும். அது இறையாண்மை பெற்ற நாடா இருந்தாதான் அங்க இருக்கிற மக்கள் நிம்மதியா வாழ முடியும். இறையாண்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம எந்த நாடுக்கும் அடிமை கிடையாதுன்னு அர்த்தம். சரியா? இந்தியாவுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அது இந்தியா முடிவெடுத்தாலே போதும், நம்ம யார்ட்டையுமே பெர்மிஷன் கட்டி நிக்கணும்னு அவசியம் கிடையாது.
கீழ்கண்ட எந்த நாட்டின் அரசியல் அமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையின் பெரும் பகுதி ஒத்துள்ளது? நம்ம எந்த நாட்டில் எடுத்தோம் முகவுரையை? அமெரிக்காவை பார்த்து தான் பண்ணோம், கரெக்டா? அப்ப அமெரிக்க அரசியலமைப்பு. அரசியலமைப்பு முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஜாதகம் என்று கூறியவர் யார்? KM Munshi. Kesavananda Bharati வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கம் அல்ல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தப்பு. ஏன்னா கேசவானந்த பாரதி வழக்கு என்ன செஞ்சிருப்பாங்க? அது ஒரு அங்கம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அரசு அதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அரசு அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து கரெக்ட் கிடையாது. ஓகே, அடுத்து முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ 3 மட்டும் தான் கரெக்ட். ஓகே, ஸோ முகவுரை அரசு அதிகாரத்தின் தோற்றுவாய் அப்படிங்கிறது கரெக்ட் கிடையாது. ஓகே, கீழ்காணும் சொற்கள் முகவுரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? எல்லாமே அந்த 5 வார்த்தையை கொடுத்துட்டாங்க. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. நமக்கு தெரியும் இறையாண்மை, இறையாண்மைக்கு அடுத்து என்ன வரும்? சமதர்ம, மதச்சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு. ஓகேவா? எப்படி வரும்? 3 2 4 1 5. பின்வரும் எந்த கூற்று பல்கிவாலாவோடு தொடர்புடையது? சோ பல்கிவாலா என்ன சொல்லியிருப்பாரு? முகவுரைய அரசியலமைப்பின் அடையாள அட்டைன்னு சொல்லியிருப்பாரு. சரியா? சோ அப்ப ஃபர்ஸ்ட் தான் கரெக்ட். சோ அவ்வளவுதான் நம்ம முகவுரையை பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லாவே பார்த்தாச்சு. நான் ரிப்பீட்டடா வந்த கொஸ்டின் வந்து நிறைய டைம் எடுத்துட்டு வரல, ஒரு டைம் தான் கொண்டு வந்திருக்கேன். அந்த 42வது சட்ட திருத்தப்படி திரும்ப திரும்ப அதே வேற வேற ஆங்கிள் கேட்டிருந்தாங்க. சரியா? கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இவ்வளவுதான் முகவுரையை பத்தி நீங்க படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்து தரவா படிச்சிட்டீங்க அப்படின்னா முகவுரையிலிருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான், முகவுரை முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த ஒரு முக்கியமான கான்செப்ட் கொண்டு வரேன். அன்னன்னைக்கு கொடுக்குற வீடியோ அன்னன்னைக்கு படிச்சிருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.